Hi, good morning everyone. Alpha Neet Coaching Center. I am Doctor Priya Bala. நம்ம பார்த்துட்டு இருக்க கிளாஸ் வந்து நரம்பு மண்டலம் மற்றும் கட்டுப்பாடு. அதுல மைய நரம்பு மண்டலம். மைய நரம்பு மண்டலம் மூளையும் தண்டுவடத்தையும் உள்ளடக்கியது. மெயினான ஃபங்க்ஷன் என்ன மூளையோட? நம்மளோட தகவல் கட்டுப்பாட்டு மையம். ஓகேங்களா? மூளையை சுற்றி என்ன பிரசன்ட் ஆயிருக்கும்னா ப்ரொடக்ஷன் கிரேனியம். கிரேனியம்ங்கிறது மண்டையோடு, அதுல உள்ள உறைகள் மெனிஞ்சைஸ் அப்படின்னு சொல்லுவோம். மூளையின் உறைகள் மொத்தம் மூன்று உறைகள் இருக்கு. ஒண்ணு வந்து dura mater, arachnoid mater, pia mater. Dura மேட்டருங்கிறது வெளியே உள்ள லேயர். ஃபர்ஸ்ட் வந்து கிரேனியம், மண்டையோடு, ஸ்கின் இருக்கு பாத்தீங்களா? கிரேனியம்ங்கிறது மண்டையோடு. மண்டையோட்டுக்கு கீழே இருக்கிறது டியூரா மேட்டர். டியூரா பேட்டரியில எப்படி டியூரபிளா இருக்குன்னு சொல்றோம் டியூரா மேட்டர். அது வந்து திக்கா இருக்கும். எடுத்தவொடனே டியூரா மேட்டர் திக்கா இருக்கும், பேட்டரி பேட்டரி டியூரபிளா இருக்கும். நெக்ஸ்ட் லேயர் வந்து அரக்னாய்டு மேட்டர். அரக்னாய்டுங்கிறது வெப் லைக் ஸ்ட்ரக்சர், இது மாதிரி வலைப்பின்னல் அமைப்பை உள்ளடக்கியது. நெக்ஸ்ட் தேர்ட் வந்து பயா மேட்டர், இன்னர் பகுதி ரொம்ப தின்னா இருக்கும், மூளை சுற்றி கடைசி உள்ள பகுதி. மூன்று உறைகள் dura mater, arachnoid mater, pia mater. இந்த டியூரா மேட்டருக்கும் அரக்னாய்டு மேட்டருக்கும் இடைப்பட்ட இடைவெளி, இந்த இடைவெளிக்கு பேரு sub dural space. Sub dural space. Arachnoid மேட்டருக்கும் பயா மேட்டருக்கும் உள்ள இந்த இடைவெளிக்கு பேரு சப் அரக்னாய்டு இடைவெளி. ஸ்பேஸ் தான் இடைவெளின்னு சொல்லுவோம். இந்த சப் அரக்னாய்டு இடைவெளியில தான் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் வந்து கிரியேட் ஆகும். செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் ஃப்ளூயிட் வந்து பிரெயின் பிளட்ல இருந்து வர ஃபில்டர் ஆகி வர ஒரு ஃப்ளூயிட். நம்ம வென்ட்ரிகல்ஸ் மூலமா cerebro spinal fluid, spinal cord, மூளை தண்டுவட திரவமா நம்மளுக்கு கிடைக்கிறது தான் இந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட். எங்க பிரசன்ட் ஆயிருக்கும்? சப் அரக்னாய்டு ஸ்பேஸ்ல செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் கிரியேட் ஆகுது. இந்த ஃப்ளூயிட் வந்து பிளட்டை ஃபில்டர் பண்ணி, ரத்தத்தை ஃபில்டர் பண்ணி வர ஃப்ளூயிடுக்கு பேரு தான் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் மூளையில. சரிங்களா? இந்த பயாமேட்டர் தான் ரொம்ப தின்னா இருக்கும், ரொம்ப ரத்த குழாய்களை உள்ளடக்கியது அப்படின்னு கேட்டா பயாமேட்டர். இதுல மூளையின் உறைகள் first dura mater, arachnoid mater, pia mater. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது நம்ம டப்பா டப்பான்னு சொல்லுவோம். Dura mater, arachnoid mater, pia mater. மூளையின் உறைகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டாலும், எந்த உறையில செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் பிரசன்ட் ஆயிருக்குன்னு கேட்டாலும், பயாமேட்டர்ல எந்த உறையில ரத்த அணுக்கள், ரத்தம் வாஸ்குலர் சப்ளை அதிகமா இருக்கு பயாமேட்டர்ல. செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் எங்க கிரியேட் ஆகுது? Sub arachnoid space. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போனோம் அப்படின்னா மூளையை வந்து மூன்று பகுதிகளா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து முன்மூளை, நடுமூளை, பின்மூளை.
முன்மூளைக்கு இன்னொரு பேரு ப்ரோசன்செப்லான். நம்ம குழந்தையா இருக்கும்போது இந்த பிரெயின் எப்படி டெவலப் ஆயிருக்கும் அப்படிங்கறது இது வந்து ப்ரோசன்செப்லான், மீசன்செப்லான், ராம்பன்செப்லான் சொல்லுவோம். ப்ரோசன்செப்லான்ங்கிறது முன்மூளை. முன்மூளை முன்மூளைய ரெண்டு பகுதியா பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து டெலிசெப்லான், இன்னொன்னு டயன்செப்லான். ஓகேங்களா? நடுமூளை மீசன்செப்லான், பின்மூளை ராம்பன்செப்லான், மெட்டன்செப்லான், மைல்செப்லான். இது வந்து ஒரு குழந்தையா இருக்கும்போது மூளை எப்படி, மூளைங்கிறது எதனால உள்ளடக்கியது? இன்டர் நியூரான்ஸ், நிறைய நியூரான்ஸ்களை உள்ளடக்கியது தான் மூளை. சரிங்களா? அப்போ முன்மூளைங்கிறது என்ன சொல்லியிருக்கோம்? ப்ரோசன்செப்லான். மூளையின் பெரும் பகுதி பெருமூளை தான், லார்ஜஸ்ட் ஸ்பேஸ், பெரும் பகுதி, மூளையின் பெரும் பகுதி பெருமூளை, செரிப்ரம், செரிப்ரம். நெக்ஸ்ட் டைன்செப்லான், அதுல எபிதலாமஸ், தலாமஸ், ஹைப்போதலாமஸ் பகுதிகளை உள்ளடக்கியது. நெக்ஸ்ட் வந்து லிம்பிக் மண்டலம், ஆல்ஃபாக்டரி லோப், இதெல்லாம் வந்து முன்மூளையில இருக்கும். நடுமூளைங்கிறது பெருமூளை கால்வாய், இந்த கால்வாய் நடுவுல போற கால்வாய். நெக்ஸ்ட் வந்து கார்போரா குவாட்ரி ஜெமினா, குவாட்டரி, குவார்டருங்கிறது நாலு, நான்கு உருண்டை வடிவ கதுப்புகள், மேல ரெண்டு கதுப்புகள் இருக்கும், கீழே ரெண்டு கதுப்புகள் இருக்கும். பெருமூளை கால்வாயும் இதுல இரண்டு நான்கு உருண்டை வடிவ கதுப்புகளும் பிரசன்ட் ஆயிருக்கும். பின்மூளைங்கிறது பான்ஸ், மெடு மெடுலா, முகுளம், இங்க உள்ள ஒரு சிறுமூளை, இதான் உள்ளடக்கியது பின்மூளை. மூளைத்தண்டு அப்படிங்கிறது என்னென்ன? நடுமூளையும் பான்ஸும் முகுளமும் சேர்ந்தது மூளைத்தண்டு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மைய நரம்பு மண்டலம். மைய நரம்பு மண்டலத்துல மூளையும் தண்டுவடமும் இருக்கும். மூளையும் மூன்று பகுதிகள் இருக்கு. ஒண்ணு வந்து முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளையில பெருமூளை, டயன்செப்லான், லிம்பிக் மண்டலம், ஆல்ஃபாக்டரி லோப். நடுமூளையில பெருமூளை கால்வாய், கார்போரா குவாட்ரி ஜெமினா. பின்மூளை பான்ஸ், முகுளம், சிறுமூளை. இது வந்து ஒரு ஃப்ளோ சார்ட் தான் உங்களுக்கு. இதை பத்தி நெக்ஸ்ட் கிளாஸ்ல டீடைல்ஸ்லாம் பார்க்கலாம். Okay students, thank you so much.